சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகாமையில் ராமலிங்கபுரத்தில் மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம். பெரிய மாட்டின் முதல் பரிசு 25,000, சிறிய மாட்டின் முதல் பரிசு 22,000. வருகின்ற 26ஆம் தேதி 22ஆம் தேதி அம்மன்பேட்டையில் மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம்.
ஓட்டுங்க, நமக்கு ஓட்டுங்க.
17 வண்டி தம்பி வீடு போய் வாடா, வீடு போய் வாடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவது கார்மலையா கார்மலையா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் வராமதி தையல் நாயகி முதலாவதாக.
போட்டு அவ்வளோதானே. என்ன இருக்கு? ஆ ஓட்டு, இனி ஓட்டிக்கிங்க.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியா ஐந்து கோயில் சாமி துணை சிவபிரபியா.
ஏன் பறக்கிறிய பாட்டில் போட்டு ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் முகேசல்பட்டி கனகி அம்மா நினைவாக நயா நாச்சியார்.
ஓட்டிக்கிங்க, ஓட்டிங்க, ஓட்டிக்கிங்க,
ஒன்றல்ல இருமல்ல 17 வடியார்.
ஓட்டிக்கலாம்.
அருள்மிகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா.
சென்டரில் போடுங்க.
17 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்ட பிராமண தையல் நாயகி.
ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க.
மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐம்பது சாமி துணார்.
Slow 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 slow. அந்த மாடு ஒட்டிருச்சா இல்லையில?
ஒன்றல்ல இரண்டல்ல 27 வடியார். போடுமே போடுமே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா.
ஓட்டுங்க, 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 ஓட்டிங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க. மாடு பக்கத்தில் வந்துருச்சு.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியார்.
ஓட்டிங்க. இந்த மாடை கடந்துருங்க.
பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 78வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருங்கால முதல்வர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய வெள்ளாசீடு நடத்தப்படுகின்ற பெரியபாட்டு பந்தயத்தில் 17 வண்டிகள்.
Slow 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 slow. சென்டரில் வைங்க. ஓகே, ஸ்லோ பண்ணுங்க.
அதோ
ஓட்டுங்க, ஓட்டுங்க. அங்கே ஒன்று போயிருச்சு உள்ள. திருப்பிட்டாங்களா இல்லையா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல்லாயி முத்தூர் பக்தர்களுடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் போட்டு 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 போட்டால கடல் லாரி லாரி லாரி.
ஓட்டுங்க, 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 ஓட்டிங்க. முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக சவுதாசி எட்டிக்குளத்தை சேர்ந்த முடியாது சாமித்தினை.
சென்டரில் போடுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்படாரி கேட்டு சிவாரி வீரையா கள்ளைக்குள்ளா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது திருநெல்வேலி மாவட்ட வேலகுளம் இந்த
டேய் டேய், என்னடா பண்ற? ஓரமா போடா. ஓட்டுங்க. ஆடுறா நீங்க.
1 இல்ல 2 17.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வேலூர் மாவட்டமா, Pudukkottai மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
Slow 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 slow.
பைக்கெல்லாம் வந்துருங்க போ, பைக்கெல்லாம் வந்துருங்க, தயவு வந்துருங்க போ. கூட்டிட்டு வர வந்து வந்துருங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். பைக் வந்துரு, பைக் வந்துருங்க, கவர்மெண்ட் கார் பண்ணுங்க. வந்துடுற எல்லாம் ஓட்டாளி வந்துடுற. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகிய புத்தூர் பந்து அம்மனுடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவிதம் செட்டிக்குளம் முடியாது சாமிதுரை.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க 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 ஓட்டிங்க ஓட்டிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் ஏலங்குளம் என் கண்ணன் அதிகாரி வேங்கு அஜித் செல்வார். நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ராமச்சந்திர பரிசு விநாயக மன்னர்தார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி கழகத்தின் அமைச்சர் தேவரா
Slow slow slow.
கலைஞர்வா கீழக்குடிப்பட்டி ஆட்சியபாரா சாத்தியக்குடி கருத்தையா சேர்வதா நானாத்தாக்கா லிவின்சாரா உன்னேந்திரப்பட்டி கலையபள்ளியம்மனை அமைச்சர் தேவரா திருப்பத்தூர் அம்மா டிரான்ஸ்போர்ட்டா வெட்டாம்பட்டி கெட்டு முத்துக்குமாரா வெள்ளநாயகன் ஆண்டிச்சாமியா வல்லத்தூர் ஐந்து சகோதரியா. கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க லைட்டா லைட்டா ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூர் பத்து எம்மன்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பல நினைவாக கௌதம் செட்டிக்குளத்தை சேர்ந்த விளையாட்டு சாமிக்கிறார். முத்தூரை சேர்ந்த பந்தை அதான் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணலிங்க குலத்தை சேர்ந்த பொன்னரசு ராஜ்குமார். நான்காவது புத்தேந்தர்பட்டி கனகவல்லியம்மன் நினைவாக அமைந்திருக்கிற லயா நாச்சியார்.
கிட்டத்தட்ட நல்லா போகுது, பின்னாடி கிடக்கு. எடுத்துங்க. ஆ போடுங்க. ஓட்டு பத்து. ஓட்டிங்க.
ஓட்டிருங்க. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. போய் சென்டரில் போட்டுருங்க கரெக்டாக. அப்படியே போட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூர் மந்தேவனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா பலா. ஓட்டாளி கையில லாரி கார் வரிசை இருக்குது. இடது பக்கத்துல லாரி கார் வரிசை இருக்குது. தண்ணி விட்டக்கூடாது.
Slow slow slow.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூரை சேர்ந்த மந்தோ அமைக்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா அம்பலம் நினைவாக கௌதம் செட்டிக்குளம் முனியாண்டி சாமி கூட. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குளம் எந்தா இரண்டு நினைவாக.
சுற்றி இருங்க, சுற்றி இருங்க. டிராக்டரை
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிக்கப்பா.
அங்கிட்டு ஒருத்தன் வர்றேன். சுற்றி இருங்க, சுற்றி இருங்க. போங்க, போட்டுருங்க, போட்டுருங்க, ஓட்டுங்க, ஓட்டிங்க, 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 ஓட்டிங்க.
ஒரு ஆள் பிடி.
மாடு திரும்பிருச்சு. ஸ்லோ. ஓட்டுங்க, ஓட்டுங்க. எதுக்க மாடை பார்த்துங்க. ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க,
போடுப்பா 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 போடுப்பா. தம்பி
ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க,
உனக்கு பரிசு இல்லையா? உனக்கு பரிசு இல்ல, உறுதியா பரிசு இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கார்முகனே தம்பி பைக் வந்துட்டு ஸ்கூட்டி யாரா? வாடா தம்பி, என்னடா அப்படி பண்ணுங்க? வாடா. போட்டுமே போட்டுமே போட்டுமே.
ஓட்டிங்க, ஓட்டிங்க, ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க,
முதலில் ஒரு இருந்து போட்டுமே ஏழுமே கார் போட்டுமே ஓட்டுக்க காரு இருந்தது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்டார். போட்டுதா
இரண்டாவதாக சிவகங்கை தம்பி தேவையில்லாத உணவாகாதியா. சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகியா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா நினைவாக கௌர போடுபா. ஒன்றல்ல ஒன்றல்ல 17 வடிகள் 3 வடிகள் தனியாக. கார்முகா கார்முகா தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி, இந்த மற்ற பைக்ல வந்துட்டு வாங்க, கார் வண்டி வாங்க.
ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி இன்பு.
ஐயா ஓட்டிங்க, கேட்குதா இல்லையா?
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி முத்தூரை சேர்ந்த மந்தைய முத்துடையாய்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மூவார். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவுதார்.
ரைட்டில் வைங்க, ரைட்டில் வைங்க. இங்கிட்டு வைங்க, ரைட்டில் வைங்க. ஆ
கொட்டிகுளம் முனியாண்டி சாமிகளை ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. ஒன்றல்ல இரண்டு 17 வடிகள் 3 வடிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் ராஜ்குமார். ஐந்தாவதாக குண்டேந்தல்பட்டி சின்ன கமரவதி அம்மாள் நினைவாக ஜெயா நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியார். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காரணம் நிறுவனம் தலைவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் தொகுதியுடைய சட்டமன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். வந்துடாதியா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. ஓட்டுங்க.
ராஜ்குமார்.
அப்படி ஓர
ஒன்றல்ல இரண்டல்ல 17. கடுமையான போராட்டத்திற்கு முத்துக்குமார். கடுமையான போராட்டம்.
அந்த பக்கம் போடுங்க.
பாருங்க.
ஓட்டுறாங்க பூரா வண்டி கொடுத்து
இரண்டாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவுதா முன்னாடி தாண்டிக்கிறார். மூன்றாவதாக விராமணி தையல் நாயகி முத்தூரை சேர்ந்த முத்து மந்தையம்மா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது காரணம்
ஓட்டுங்க. ஏய் காட்டில் இருந்து விழுந்துச்சு. ஆ
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக
ஏய் சக்கரை உடஞ்சி வச்சுங்க.
முத்துக்குமார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஏய் தாங்கி மாத்துங்க. இந்த ட்ராக்கில் போய்க்குங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணுங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டிருங்க ஓட்டிருங்க ஓட்டிருங்க.
Slow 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 slow. இந்த மாதிரி விடுங்க.
மதுரை மாவட்டமா
ஓட்டுங்க அண்ணே, போனேன் ஸ்கூட்டிலாம் சென்டரில் ஓட்டுங்க. ஓட்டுங்க, ஓட்டிக்கிங்க. இப்போ போங்க, முன்னாடி போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு
போயிருங்க,
முத்துக்குமார்
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. தலைவரா தலைவரா, ஹலோ பிரதர். ஓட்டுங்க.
மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அப்பலா நினைவாக கருணா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்ட கிராம கையில் நாய் முத்தூரை சொன்னார் மந்தையம்மான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா குண்டிருக்கல் பட்டிய கனவழி அம்மான் மந்தையம்மன் 2 மணி தெரியாதா?
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. தம்பி கேட்டுட்டா போர்கிட்டா செட்டிகளை முனியாண்டி சாமி துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய். கார் மெதுவா ஓட்டரசு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய். இரண்டாவது பெறுவதற்கு விராமதி கையல் நாய்க்கு. மூன்றாவதாக
பிரேக்கில் போச்சு.
நான்காவதாக குண்டிருக்காரு கேட்டு சிவானியா மயிலான்பட்டி மோகன கிருஷ்ணா.
ஓட்டு, சும்மா விட்டுருங்க, பிரேக்லாம் அடிக்க வேணாம்.
ஐந்தாவதாக தம்மாப்பட்டி செட்டி முத்துக்குமார் வெள்ளநாயக்கர். மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் செட்டிகுள முனியாண்டி சாமி துணை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி கல்லந்தரி நிலவு கார்மதுவார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஓட்டாளிகள் கவனம், எல்லாமே இங்க ஓடுன மாதிரி ஓட்டாளிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய். ஓட்டி வருகின்ற சாதி கல்லந்தரி நிலவு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தம்பி ஓடுறது இல்லையா பேசுகிட்டா விராமதி தையல் நாயகிய. இரண்டாவதாக வந்து நம்ம விராமதி தையல் நாயகி மூவா. மூன்றாவதாக பூர்வா குண்டேந்தல்பட்டி கனவல்லி அம்மா நினைவாக நயானாச்சியார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக சிங்கப்படாடி கோபி சிவானியா வேளாண்பட்டி மோகன கிருஷ்ணா.
ஓட்டிங்க ஓட்டி.
4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவார். மூன்றாவது குண்டேந்தல்பட்டி கணபதி அம்மன் நினைவாக லயா நாச்சியார் குண்டேந்தல்பட்டி அவந்தி தேவார்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நான்காவது சிங்கப்பனாடி கோபி சிவானி மோகன கிருஷ்ணா.
ஓட்டு ஓரமான போடு. அப்படியே இந்த பாடி.
கொடி வாங்கிறேன். முதல் பரிசு தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா நினைவாக கௌதா. மதுரை மாவட்டம் செட்டியுள்ள மாவட்ட விராமணி தையல் நாயகி மோகன்.
ஏய், தள்ளி.
மூன்றாவதா குண்டேந்தல்பட்டி கணபதி அம்மாள் லயா நாச்சியார் குண்டேந்தல் கோபி சிவானி. புறங்கால்பட்டி சேர்ந்த மோகன கிருஷ்ணா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி சதிய. மூணாவது மாடு வாங்க, நாலாம் மாடு வாங்க. நம்ம யார் போயிருங்க, நம்ம யார் போயிருங்க. நடந்து முடிந்த பெரிய மாடு.